ஸ்ரீமத் பகவத் கீதையின் 16வது உபதேசம் இது. எந்த ஒரு நபரையும் சார்ந்து இருக்க வேண்டாம். நீங்கள் யாரையும் சார்ந்திருக்காத வரை உன்னை யாரும் காயப்படுத்த முடியாது, உன்னை யாரும் பயன்படுத்திக் கொள்ள முடியாது. நீங்கள் ஒருவரைச் சார்ந்திருக்கும் நாள் அன்று முதல் நீ அவனுக்கு அடிமையாகிவிடு. பிறரின் உதவியற்ற தன்மையை மக்கள் அடையாளம் கண்டு கொள்கின்றனர். பின்னர் அந்த உதவியின்மை அவர்களின் மிகப்பெரிய சுரண்டலாக மாறுகிறது. அவர்கள் அதை உணர ஆரம்பித்தவுடன், இந்த நபர் இல்லாமல் என் வேலை நடக்காது. அவர்கள் தங்கள் உண்மையான நிறத்தை காட்டத் தொடங்குகிறார்கள். மற்றும் அவர்கள் அதை உணரும்போது உங்கள் வேலையை நீங்களே செய்யலாம் அல்லது உங்களுக்கு விருப்பங்கள் உள்ளன. பின்னர் அவர்கள் அமைதியாக வேலை செய்கிறார்கள், ஆணவம் இல்லாமல், தொந்தரவு இல்லாமல். நீங்கள் அத்தகைய வேலையைச் செய்தால் உங்கள் முதலாளி உங்களுக்கு அநியாயம் செய்யும் இடத்தில், ஆனால் நீங்கள் அந்த வேலையை சார்ந்திருப்பதால் எல்லாவற்றையும் பொறுத்துக் கொள்கிறீர்கள். பின்னர் அந்த நபர் நிச்சயமாக அதை பயன்படுத்திக் கொள்வார். நீங்கள் அத்தகைய குடும்பத்தில் வாழ்ந்தால் நீங்கள் யாரையாவது சார்ந்திருக்கிறீர்கள். பின்னர் அந்த நபர் மெதுவாக உங்கள் சுதந்திரத்தை பறிப்பார். அவர் உங்களை 24 மணி நேரமும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார். உங்கள் ஒவ்வொரு முயற்சியையும் நசுக்கும் உன் சிறகுகளை வெட்டுவேன், அதனால் நீங்கள் ஒருபோதும் முன்னேற முடியாது. சார்ந்திருப்பது இறப்பதை விட மோசமானது. நீங்கள் யாரை சார்ந்திருக்கிறீர்களோ அந்த நபர்களால் உங்கள் வாழ்க்கை பாழாகிறது. நீங்கள் சார்ந்திருக்கும் இடத்திலிருந்து துன்பம் பிறக்கிறது. சார்பு என்பது உடல் அல்லது வேலை மட்டுமல்ல, மிகப்பெரிய சார்பு மனம் என்று யோசிக்க ஆரம்பித்ததும், என்னை கவனித்துக் கொள்ள எனக்கு யாராவது தேவை, இல்லையெனில் என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இந்த மன பலவீனம் உங்களை உடைக்கிறது. அப்படியானவர்களுடன் நீங்கள் இணைந்திருப்பீர்கள். உங்களின் இந்த பலவீனத்தை சாதகமாக பயன்படுத்துபவர்கள். நீங்கள் அதை எதிர்பார்க்கிறீர்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வருவார்கள். ஆனால் அவை உன்னை இரத்தக் கண்ணீரால் அழ வைக்கின்றன. அவர்கள் உங்கள் முழு வாழ்க்கையையும் நரகமாக்குகிறார்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் பெற்றோரைத் தவிர இந்த உலகில் யாரும் இல்லை. நீங்கள் அவர்களைச் சார்ந்திருக்கும் போது உங்களை பயன்படுத்திக் கொள்ளாதவர்.